ஹலோ ஆஸ்பிரன்ஸ், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான vao assistant job notification பார்த்திங்கன்னா வந்திருக்கு. அதாவது அது வந்து பார்த்திங்கன்னா போன மாதமே வந்துருச்சு. நம்ம ஏன் இவ்வளோ லேட்டாக வீடியோ போடுறோம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்வம் காட்ட மாட்டாங்கன்னு நினச்சேன். பட் நம்மக்கிட்ட ஆல்ரெடி ரேஷன் ஷாப் ஜாபுக்கு பிடிஎஃப் வாங்கினவங்களே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதாவது எதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பிடிஎஃப் ரெடி பண்ணி கொடுங்க, அதாவது எக்ஸாமுக்கு என்னென்ன மாதிரி கேள்விகள் வரும் அதை பற்றின கொஞ்சம் ஐடியாஸ் சொல்லுங்கள், அது மட்டும் இல்லாமல் பிடிஎஃபாக எதாவது ரெடி பண்ணி கொடுங்க, நான் வாங்கிக்க ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா இதில் எக்ஸாம் எந்த மாதிரி நடக்கும், எந்தெந்த மாதிரி கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது, இன்டர்வியூவில் கேள்விகள் எப்படி கேட்க வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது, அதை பற்றிலாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லலாம் தான் சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூக்கு அந்த பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ எதுக்காக அந்த வீடியோ போகிறேன்னா சொல்லி வச்சிடலாம், அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் யாருக்குன்னா வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா வந்திருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணி முடிச்சுருங்க. ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. ஆனால் ஒரு சில நிறைய மாவட்டங்களுக்கு இன்னும் இருக்குது. இருபத்தெட்டாந்தேதி இந்த மாதம் எண்டு வரைக்கும் டைம் இருக்குது. அதனால் டைம் வேஸ்ட் பண்ணாமல் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ண தெரியலனா ஜஸ்ட் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் ஏதாச்சும் டவுட் கேட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தப்பு தப்பாக அப்ளை பண்ணுறாதீங்க. அதை தப்பாக அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்படக்கூடாது, எனக்கு ஹால் டிக்கெட் வரல, எக்ஸாம் எழுத விடலை, இன்டர்வியூ அட்டன் பண்ண விடலை அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுவும் வந்து என்ன என்கிட்ட சொல்லக்கூடாது. ஏன்னா நிறைய ரேஷன் ஷாப் ஜாபுக்கே அவ்வளோ பேர் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி தப்பு தப்பாக அப்ளை பண்ணிட்டாங்க ப்ரோ, வேறு டிஸ்ட்ரிக் மாற்றி அப்ளை பண்ணிட்டாங்க, அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கடுப்பாக இருக்குது, இங்கேருந்து அவ்வளோ தூரம் போய் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கவனமாக அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது வேகன்சி விட்டுருக்காங்க. அதாவது ஒரு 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 கிராமத்துக்கும் இந்த ரேஷன் ஷாப் ஜாப் மாரி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த மாவட்டத்துலேருந்து நான் அந்த மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுவேன் அப்படிலாம் பண்ண முடியாது. நீங்கள் எந்த மாவட்டமோ அதுக்குள்ளே தான் பண்ண முடியும். அது இல்லாமல் உங்கள் தாலுக்கு உங்கள் உங்கள் தாலுக்குன்னு சொல்லிட்டு தனியாக இருக்குது, அங்கேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எந்தெந்த அட்ரஸ் போட்டு அப்ளை பண்ண சொல்லிட்டு உங்களுக்கு தெரியலனா என் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணியோ இல்லை கா மெசேஜ் பண்ணியோ கால் பண்ணியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூ கேள்விகள்லாம் ரெடி பண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த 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 வாரத்துக்குள்ளே ரெடி பண்ணிருவேன் நான். நாளைக்கு நம்ம நாளைக்கு ரெடி பண்ணிட்டு மண்டேலேருந்து நான் கண்டினியூ வீடியோ போட போட ஆரம்பிச்சிருவேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோ அந்த கேள்விகள்லாம் எப்படி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். வேணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கங்க, நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள் எனக்கு. அது மட்டும் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக என்ன என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேர்வு நான் இதே போட்டிருக்காங்க பாருங்கள். படித்தல் மற்றும் எழுதும் திறன் தேர்வு நடைபெறும் நாள் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் மாதம் அடுத்த மாதமே நடக்குது. அது மட்டும் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா சே செலக்ட் ஆன இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாந்தேதி நட நடத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் சம்பளமும் இது சொன்ன மாதிரி தான் பதினோராயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரை வரை வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வேலூர் மாவட்டத்தோட இது வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த மாவட்டம்னு சொல்லிட்டு இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறேங்க. அப்போ தான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரி என்னால் பிடிஎஃப் ரெடி பண்ண முடியும். ஏன்னா ஒரே பிடிஎஃப் ரெடி பண்ண முடியாது. இதில் அந்தந்த மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ரெடி பண்ணணும். அப்புறம் அதுவும் இல்லாமல் ஸ்பெஷலாக நீங்கள் எங்கே என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வர அடுத்த வர அடுத்த வர வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகேவா? நம்ம சம்பளமும் பெருசாக சொல்லிக்கிறதுக்கு இல்லை ஓரளவுக்கு, ஆனால் பரவாயில்ல. நீங்கள் கொஞ்சம் இப்போ ஸ்டார்டிங்கில் இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு சம்பளம்.
அது இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா என்ன சர்டிஃபிகேட் தான் முக்கியங்க. ஏன்னா சர்டிஃபிகேட்டுக்கு மார்க் இருக்குது. நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் இருக்கணும். உங்கள் எஸ்எல்சி ச எஸ்எல்சி சர்டிஃபிகேட் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. ஹெச்எல்சி பன்னெண்டாவது படிச்சிருந்தா அந்த சர்டிஃபிகேட் வேணும் உங்களுக்கு. ஸ்கூல் வச்சு ஸ்கூ காலேஜ் படிச்சிங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வேணும். அது மட்டும் இல்லாமல் டிசி வேணும், உங்களோட மார்க் ஷீட் வேணும். அப்புறம் உங்கள் ஆதார் கார்டு கேட்பாங்க, ரேஷன் கார்டு கேட்பாங்க, கண்டிப்பாக அதை எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன, பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட், அதாவது தமிழ் மீடியம் தமிழ் மீடியம் படிச்சிங்களா அந்த சான்றிதழ் வேணும். எல்லாமே வந்து ஒரிஜினலும் வேணும், டூப்ளிகேட்டும் வேணும். ஏன்னா ரெண்டுமே இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அதுக்கும் மார்க் மார்க் இருக்குது, மார்க் இல்லாமலாம் இல்லை. ஓகேவா? த தமிழில் அது இல்லாமல் அங்கே ஒரு கேள்வி அந்த ஸ்பாட்டில் நடக்குங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு இப்படி தான் நடக்கும், இப்படி தான் நடக்கும் எதுவுமே சொல்ல முடியாது. அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நடத்துவாங்க. ஒரு சில பேருக்கு இங்கிலீஷ் எழுத சொல்லுவாங்க, இங்கிலீஷில் படிக்க சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சைக்கிள்லாம் ஓட்ட சொல்லுவாங்க. லைசன்ஸ் இருந்தால் லைசன்ஸ் காமிச்சிட்டு போயிடலாம், இல்லை சைக்கிள் ஓட்ட சொல்லுவாங்க அந்த இன்டர்வியூ நேரத்தில் அப்படின்ற ஒரு நிறைய இதுலாம் இருக்குது இதில். அதனால் நான் சொல்கிறேன் போக போக என்ன வரும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஏன்னா அடுத்த மாதம் தான் எக்ஸாம் இருக்குது எல்லாருக்கும். நான் அதுக்குள்ளே பிடிஎஃப் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். நீங்கள் படிச்சிடலாம், ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் இல்லை. ஒரு ரெண்டு நாளே படிச்சிடலாம், அந்தளவுக்கு ஈஸியாக தான் பிடிஎஃப் இருக்கும். நான் ரெடி பண்ணிவிட்டு சொல்கிறேன், வாங்கிக்கோங்க வேணும்னா. கொஞ்சம் குறைந்த குறைஞ்சபட்ச வயசு யார் யார் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயசுலேருந்து அப்ளை பண்ணிடலாம். அதிகபட்ச வயசு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இந்த எம்பிசி பிசியில் இருப்பாங்களா அதெல்லாம் தேர்ட்டி டூ. அது மட்டும் இல்லை எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி வரவங்களா தேர்ட்டி செவன்லேருந்து வரைக்கும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் இதுக்கு டேட்டு முடிஞ்சிச்சான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி சொல்லணும்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் உங்கள் மாவட்டத்தை கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு என்ன பார்த்து சொல்ல முடியும். Because பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டத்தில் க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த செங்கல்பட்டு மாவட்டம் நான் எங்கள் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாந்தேதியே க்ளோஸ் ஆகிடுச்சு. ஒரு சில மாவட்டத்தில் இருபத்தஞ்சி வரைக்கும் டே டேட் இருக்குது. அதனால் நான் சொல்கிறேன், நான் எதுவுமே தெரியாமல் பண்ணுறாதீங்க, பார்த்து பண்ணுங்கள். அப்படியே தெரியலனாலும் நீங்கள் உங்கள் உங்கள் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி உங்கள் மாவட்டம் பேர் போட்டு விஏஓ அசிஸ்டண்ட்டு போட்டாலே அந்த சை வெப்சைட் வந்துடும். அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம், பெரிய கஷ்டம்லாம் இல்லை. ஓகேவா? அதனால் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, இதுக்கும் சேர்த்து படிங்க. வேறு வேறு எக்ஸாமுக்கும் ஏதாச்சும் எந்த எக்ஸாமுக்கு எந்த ஏதாச்சும் மெட்டீரியல் வேணுன்னா கேளுங்க. கண்டிப்பாக நம்ம சேனல்லேருந்து அப்டேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். அது மட்டும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் இப்போ ஃபுல்லாக பிடிஎஃப் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன் என்னென்ன படிக்கணும் அப்படி சொல்லிவிட்டு. ஓகேங்களா? சரி, ரொம்ப நன்றி.